ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி job வித் பங்களாவின். ஸோ நமது தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ கிட்டத்தட்ட நண்பர்களே 32 வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 31/12/2024 வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் கிடையாது, ஆன்லைன். எல்லாமே நீங்க ஆன்லைன்லயே ஃபில் பண்ண போறீங்க. உங்க டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்து வச்சா ஆன்லைன்லயே அப்லோட் பண்ண போறீங்க, நீங்க சப்மிட் பண்ண போறீங்க, முடிஞ்சிருச்சு. அது வந்து பாத்தீங்கன்னா 31/12/2024க்குள்ள நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். இன்னில இருந்து சரியாக 10 நாள் தான் இருக்குது. இதோடைய மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட்ல போய் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குன்னு நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சோ அது மட்டும் இல்லாமல் நீங்க tnpsc இருக்கட்டும், tneb இருக்கட்டும், tnstc இருக்கட்டும், அதே மாதிரி வந்து எஸ்எஸ்சி எக்ஸாம் இருக்கட்டும், போஸ்ட்மேனா இருக்கட்டும், வருமான வரித்துறை இருக்கட்டும், இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்க எல்லா துறைக்கும் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான நாங்களே வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கிற மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா சஜஸ்ட் பண்ணிக்கோம். நீங்க பர்ச்சேஸ் பண்ணி நீங்க எப்பயுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வாரியாக வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து மெட்டீரியல் ரெடி பண்ணிருக்கோம். அதுக்கும் வந்து கீழே சஜஸ்ட் பண்ணிருக்கோம், அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது தமிழ்நாட்டிலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கான வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே. இப்ப நம்ம அபிஷியலா பார்த்துட்டு இருக்கிற வெப்சைட் இதுல வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்துல இப்போ கரண்ட்ல வந்து 3 நோட்டிபிகேஷன் ஆன்லைன்ல ஓபன்ல தான் இருக்குது. அதுல இப்ப நம்மளுக்கு லேட்டஸ்டா வந்த அந்த நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 32 வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. டிஹெச்எஸ் அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டில இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. சோ 31/12/2024 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயுஷா அப்படின்ற அந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா 12/12ல இருந்து 31/12 வரைக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி NHM ஸ்கீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து 31/12/2024 வரைக்கும் வந்து இருக்குது. பட் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து டாக்டர் அடிப்படையில அந்த மாதிரி ரிலேட்டடா தான் இருக்குது இந்த ரெண்டு நோட்டிபிகேஷன். பட் இந்த முதல் நோட்டிபிகேஷன் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 32 பணிகள் எல்லாருமே அப்ளை பண்ற மாதிரி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பாக்குறோம். சோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் பண்ணிடலாம். ஜஸ்ட் இதை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்க இப்ப நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் ஆயிடும். இதுதான் வந்து நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து டைரக்டா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. 31/12/2024 சாயந்தரம் 5 மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரும் வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். அந்த இன்டர்வியூ போஸ்ட்ல என்னென்ன போஸ்டிங் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அர்பன் ஹெல்த் வெல்னஸ் சென்டர்ல வந்து மெடிக்கல் ஆபீசருக்கு வந்து 4 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபெசிலிட்டி குவாலிட்டி அசூரன்ஸ் கமிட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள். இந்த இரண்டு போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு 35 வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த இரண்டு போஸ்டிங்குமே மாத சம்பளம் 60,000 ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மூன்றாவது பணி வந்து பாத்தீங்கன்னா இன்டகிரேட்டட் டிசீஸ் சர்வேலன்ஸ் ப்ரோக்ராமுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள், மாதம் 40,000 வந்து சம்பளம். டென்டல் யூனிட்டுக்கு வந்து 4 காலி பணியிடங்கள். சோ இதுக்கு வந்து பிடிஎஸ் வந்து முடிச்சுக்கணும், 34,000 வந்து சம்பளம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் கவுன்சில ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும். அதுக்கடுத்து ஐந்தாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி கேர் ரெக்கவரி சென்டர்ல வந்து சோசியல் ஒர்க்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணி எம்ஏ சோசியாலஜி வந்து நீங்க வந்து முடிச்சிருக்கணும். இதுக்கான மாத சம்பளம் 23,800 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. ஆறாவது பணி வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் ஐடிக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணிகள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா எம்எஸ்சி ஐடி இல்லைன்னா பிஇ முடிச்சிருந்தாலே போதும், மாதம் 21,000 சம்பளம். இந்த 12 காலி பணியிடங்கள் இன்டர்வியூ போஸ்ட். அடுத்து நம்ம பார்க்க போறது செகண்ட் லெவல் கேட்டகரி நான் இன்டர்வியூ, அதாவது இன்டர்வியூ இல்லாம உங்களை வந்து செலக்ட் பண்ண போறது வெறும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அடிப்படையில. அதுல வந்து பாத்தீங்கன்னா அர்பன் ஹெல்த் வெல்னஸ் சென்டருக்கு வந்து ஸ்டாஃப் நர்ஸ்க்கு வந்து 9 காலி பணியிடங்கள். சோ 18,000 சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதே மாதிரி வந்து டிப்ளமோ நர்சிங் வந்து முடிச்சிருந்துக்கணும். ஹெல்த் வெல்னஸ் சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா 6 காலி பணியிடங்கள், அப் டு 35 வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நர்சிங் வந்து முடிச்சிருந்துக்கணும், மாதம் 18,000 வந்து சம்பளம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டருமாக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள், டிப்ளமோ இல்லைன்னா டிகிரி வந்து நர்சிங் எடுத்து முடிச்சுக்கலாம், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலே போதும், மாதம் 18,000 வந்து சம்பளம். ஓடி டெக்னீஷியனுக்கு வந்து 2 காலி பணியிடங்கள், டிப்ளமோ இன் ஓடி டெக்னீஷியன் நீங்க எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா மாதம் 15,000 வந்து சம்பளம். ஆர்பிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா பார்மசிஸ்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், டிப்ளமோ பார்மசிஸ்ட் எடுத்து நீங்க படிச்சுக்கணும், மாதம் 15,000 வந்து சம்பளம். மென்டல் ஹெல்த் ரிவ்யூ போர்டுக்கு வந்து assistant cum data entry operator posting வந்து பாத்தீங்கன்னா 2 காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. சோ கம்ப்யூட்டர் கிராஜுவேட் எடுத்து நீங்க படிச்சுக்கணும், மாதம் 15,000 வந்து சம்பளம். டிபிஹெச்எம்யூக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்டல் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நீங்க 10th முடிச்சிருந்தாலே போதும், மாதம் 13,800 வந்து சம்பளம். பிளாக் ப்ரோக்ராம் மேனேஜ்மெண்ட் யூனிட்டுக்கு வந்து டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம், 13,500 வந்து சம்பளம். அதுக்கடுத்த போஸ்டிங் நேஷனல் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராமுக்கு வந்து டேட்டா என்ட்ரி ஆபரேட்டருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து கண்டிப்பா இருக்கணும், 13,500 வந்து சம்பளம். நேஷனல் ஹெல்த் மிஷனுக்கு வந்து டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் ஒரு காலி பணியிடங்கள், கம்ப்யூட்டர் நாலேஜ் கண்டிப்பா இருக்கணும், மாதம் 13,500 வந்து சம்பளம்.
டிஸ்ட்ரிக்ட் மென்டல் ஹெல்த் ப்ரோக்ராம்க்கு வந்து டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் இல்லைன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் கேர் ரெஜிஸ்ட்ரி அசிஸ்டன்ட்க்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலே போதும். மாதம் 10,000 ரூபாய் வந்து சம்பளம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் சிக் நியூமேஷனல் கேர் யூனிட்டுக்கு வந்து டேட்டா என்ட்ரி போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள். கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். மாதம் 10,000 ரூபாய் வந்து சம்பளம். ஸ்டேட் புரூ ஹெல்த் இன்டெலிஜென்ஸ்க்கு வந்து டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் போஸ்டிங் கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணியிடங்கள். கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தாலே போதும். 10,000 ரூபாய் வந்து சம்பளம். மொபைல் மெடிக்கல் யூனிட்டுக்கு வந்து டிரைவர் போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள். 10th pass fail இருந்தாலே போதும். டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணும். மாதம் 13,500 ரூபாய் வந்து சம்பளம். அதுக்கடுத்து 14வது பார்க்கப்படுறது National Programme for Health Care எல்டர்லிக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணி வந்து பண்ணியிருக்காங்க. பேச்சுலர்ஸ் டிகிரியில வந்து பாத்தீங்கன்னா பிசியோதெரபி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. மாதம் 13,000 வந்து சம்பளம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டிஹெச் ஸ்ட்ரென்த்திங் வந்து ரேடியோகிராஃபருக்கு வந்து மூன்று காலி பணியிடங்கள். டிப்ளமோ இன் ரேடியோ டயக்னோசிஸ் டெக்னாலஜிக்கு வந்து மாதம் 13,300 வந்து சம்பளம். அர்பன் ஹெல்த் வெல்னஸ் சென்டருக்கு வந்து மல்டி பர்பஸ் ஹெல்த் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள். எயித் பாஸ் அண்ட் ஃபெயில் இது ரெண்டுல வந்திருந்தாலே போதும். மாதம் 8,500 சம்பளம். மெடிக்கல் மொபைல் யூனிட்டுக்கு வந்து கிளீனர் போஸ்டிங் வந்து இரண்டு காலி பணியிடங்கள். எயித் பாஸ் அண்ட் ஃபெயில் 8,500 வந்து சம்பளம். ஆயுஷால வந்து பாத்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹெல்ப்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள். எட்டாம் வகுப்பு பாஸ் அண்ட் ஃபெயில் இருந்தாலே போதும். மாதம் 8,500 வந்து சம்பளம். நேஷனல் ப்ரோக்ராம் ஹெல்த்ல வந்து ஹாஸ்பிட்டல் அட்டெண்டர், ஸ்டேஷனரி அட்டெண்டருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. எயித்து பாஸ் அண்ட் ஃபெயில் இருந்தாலே போதும். மாதம் 8,500 வந்து சம்பளம். அதுக்கு அடுத்த posting National Plan and Palliative கேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணிகள். Eighth and pass and fail, மாதம் 8,500 சம்பளம். எமர்ஜென்சி கேர் ரெக்கவரி சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா செக்யூரிட்டி போஸ்டிங் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து மூன்று காலி பணிகளை கொண்டு எயித் பாஸ் அண்ட் ஃபெயில் 8,500 வந்து சம்பளம். டிஎஸ் சென்டரிங்ல வந்து பாத்தீங்கன்னா நான்கு காலி பணியிடங்கள். எயித் பாஸ் அண்ட் ஃபெயில் இருந்தாலும் போதும். 8,500 வந்து சம்பளம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இன்டகிரேட்டட் டிசீஸ் சர்வேலன்ஸ் ப்ரோக்ராம்க்கு வந்து லேப் அட்டெண்டன்ட்ல வந்து ஒரு காலி பணியிடங்கள். 10th pass பண்ணாலே போதும். மாதம் 8,500 வந்து சம்பளம். நேஷனல் மென்டல் ஹெல்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்கள். எட்டாம் வகுப்பு பாஸ் அண்ட் ஃபெயில் இருந்தாலே போதும். மாதம் 8,500 வந்து சம்பளம். சிக் நியூமனல் கேர் யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள். எயித் பாஸ் அண்ட் ஃபெயில் இருந்தாலே போதும். மாதம் 8,500 வந்து சம்பளம். அதுக்கடுத்து ஃபைனலா பார்க்கப்படுறது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி கேர் இனிஷியேட்டிவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஓடி அசிஸ்டன்ட் அண்ட் மல்டி டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து ஒட்டுமொத்தமாக நான்கு காலி பணியிடங்கள். Eighth and pass and fail இருந்தால் போதும். 6,000 ரூபாய் வந்து சம்பளம். ஸோ உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்றீங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னா உங்க date of birth certificate, 10th 12th mark sheet, TC, education qualification, additional proof certificate, அதே மாதிரி அதை ப்ரூஃப்க்காக வந்து பாத்தீங்கன்னா voter ID, Aadhaar card, ration card, phone bill, EB bill, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நோ அப்ஜெக்ஷன் லெட்டர், அதே மாதிரி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா 31/12/2024க்குள்ள வந்து அனுப்பணும். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். சோ இதுல வந்து என்ன போஸ்டிங் அப்ளை பண்ண போறீங்க, இந்த எல்லா போஸ்டிங்குமே இருக்குது, நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். உங்களுடைய நேம், ஃபாதர் நேம், உங்க டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய ஏஜ் வந்து இமெயில் ஐடி கொடுத்துருங்க, மேலா ஃபீமேலா அதர்ஸா, உங்களோட mobile number and full address வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி வித் பின்கோட் நம்பர் கரெக்டா வந்து இருக்கணும். ஃபைனலா வந்து சேவ் கொடுத்துட்டீங்கன்னா நெக்ஸ்ட் குள்ள போயிட்டீங்கன்னா இரண்டாவது பேஜுக்குள்ள போயிடுவீங்க. அதுல வந்து அட்ரஸ் ப்ரூஃப்க்கு வந்து என்ன டாக்குமெண்ட் இருக்குதோ அதை வந்து அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா voter ID, Aadhaar card, ration card, passport, driving லைசன்ஸ்ல ஏதாவது ஒன்று அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதுல இருந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட போட்டோ வந்து ஆட்டோ அது அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டரா, டிஃபரன்ஸ் ஏபிளா, டெஸ்டிடியூட் விண்டோவா, இல்ல டிசர்ட் உமனா, எக்ஸர்வீஸ், இதுல எதை நீங்க வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தமிழ் எழுத படிக்க பேச தெரியுமா, இங்கிலீஷ் எழுத படிக்க பேச தெரியுமா, அதர்ஸ் இருந்தாலும் சரி நீங்க வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களோட 10th, 12th, 8th அதோட மார்க் எங்க படிச்சீங்க அதுக்கான ப்ரூஃப் வந்து மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய டிகிரி குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் டீடைல்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும். ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா அதர் ரிலவெண்ட் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்க மென்ஷன் பண்ணிட்டு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாக்ஸை செக் பண்ணிட்டு இங்க கீழே கொடுத்துருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா அதை அப்படியே வந்து நீங்க டைப் பண்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து டைப் பண்ணிட்டு ஃபைனலா வந்து சப்மிட் கொடுத்துட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா சப்மிட் ஆயிடும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.